வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க எங்களுக்கு நெம்புகோலாக இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய கியூஆர் கோடும் யூபிஐடியும் இதுதான்.
பெரியாரும் போராடினார், நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, பெரியாரும்னு சொல்லுங்க, பெரியார் மட்டும்னு சொல்லவே கூடாது. அது எனக்கு பிடிக்காது. நான் யாருன்னு தெரியும்ல? இந் India, Ilangai, Burma, Malaysia, Singapore, Pattaya, Australia, America போன்ற எல்லா நாடுகள்லையும் எனக்கு கிளைகள் இருக்குது. நான் தான் தமிழ் சமூகம், நான் மட்டும்தான் தமிழ் சமூகம். இந்த வெங்கமைய பிச்சைக்கார பையனுக்கு நீங்க சம்பாதிச்சு காசு எனக்கு கொடுக்க வேண்டியது உங்களோட பிறப்பின் கடமை. நான் பீச் ஓரத்தில் பெரிய பங்களா வாங்குவேன், நாலு காரு வாங்குவேன், என் பிள்ளைங்களை பெரிய பெரிய ஸ்கூலில் தான் படிக்க வைப்பேன். அதுதான் இந்த தமிழ் சமூகத்தோட தலையெழுத்து. என்னமோ பெரியார் மட்டும் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என் முன்னோர்கள் என்ன ஒட்டடி அடிச்சிட்டு இருந்தாங்களா, இல்லை கோழி குண்டு விளாண்டுட்டு இருந்தாங்களா? ஹலோ, என் பைத்தியக்கார முப்பாட்டம் ஒருத்தன் இருக்கான், தாடிக்கார வள்ளுவன்னு. அவன் ஒரு பைத்தியக்கார பையன். அவன் என்ன எழுதியிருக்கான் தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இதை தவிர உலகத்துல வேற ஏதாவது தத்துவம் இருக்குதா? இது அவர் எப்படி தெரியுமா சொல்லிட்டு இருந்தாரு? தொண்ணூத்தி ஆறு வயசு வரைக்கும் மூத்திர சட்டியை கையில ஏந்திட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வீதி வீதியா போய் சொல்லிட்டு இருந்தான். எத்தனை வருஷம் நடந்திருப்பான் என் முப்பாட்டம் வள்ளுவன். ஏன்பா அப்படி ஏதாவது வள்ளுவன் போன மாதிரி ஏதாவது குறிப்பேடு இருக்கா? வீரமங்கை வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், ஆ அவரு, ஆ இவரு, ஆ செவரு, இப்படி எல்லாம் சொன்னீங்கல்ல. இப்ப நீங்க சொன்ன இவங்க யாராவதும் இந்தியால இருக்கிற சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு ஒருத்தங்களாவது குரல் கொடுத்துருக்காங்களா? அவ்வளவு ஏன் பெண் விடுதலைக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா? ஆங்கிலேயன் வந்தான், வரி கேட்டான், அவனுக்கு எதிராக போராடினாங்க, அவ்வளவுதானே. அப்போ இந்த போராடினவங்க எல்லாம் எப்படி ஆட்சி நடத்திட்டு இருந்திருக்காங்க? வரி வாங்காமலா? ஓ, அப்ப இவங்க வாங்கினா அது உரிமை, வெளியிருந்து வந்தவன் வாங்கினா அதுக்கு பேரு திருட்டு. சரி, அப்படி பார்த்தா இந்த காலத்துல நம்ம இந்திய ஒன்றிய அரசு தான் ஜிஎஸ்டி வாங்குது. என்கிட்ட வந்து கேட்க சொல்லு, நல்லா கட்ட மாட்டேன் அப்படின்னு எதுக்கு சொன்னீங்க? நான் ஆட்சிக்கு வந்தா ஜிஎஸ்டி வாங்கிருவியா வாங்கிருவியா வாங்கிருவியான்னு பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருந்த. கொடுக்கணும்ல, கொடுத்துதான் ஆகணும். உன்னோட மும்முமு பாட்டை எழுதின திருக்குறள் உன் முப்பாட்டனுக்கு ஒருத்தனுக்கும் தெரியாது. படிச்சிருக்கணும்ல. அட திருக்குறள் என்னோட முப்பாட்டை எழுதுனது அப்படின்னு படிச்சிருக்கணும்ல. ஒருத்தங்களுக்கு கூட திருக்குறள்னா என்னன்னே தெரியாதே. அட அதை கூட ஆங்கிலேயன்ல ஒருத்த வந்து தான் அட இப்படி ஒரு நல்ல புக் இருக்குன்னு அவன் தான் நமக்கு எடுத்து காமிக்கவே செஞ்சான். இந்தியாவில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்கான உரிமைகளுக்காக போராடின ஒரு முப்பாட்டனையாவது நீ சொல்லிரு. அடிக்கடி உன் தும்பிங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, எங்கள் சீமான் உங்களுக்கும் சேர்த்து தான் போராடிட்டு இருக்காங்கன்னு. ஏண்டா டே, உங்களுக்கெல்லாம் முதல்ல போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல உன் தோப்புல இருக்கிற ஆயிரம் தென்னை மரத்தை வெட்டணும், இருக்கிற பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு பொது வாழ்க்கைக்கு வரணும், தனக்கு இருக்கிற எல்லா பதவிகளையும் விட்டுட்டு பொதுமக்களோட நல்லதுக்காக வரணும். என் மக்கள் சூத்திரனா அடிமையா இருக்கே, இப்படி இருக்காதடா அப்படின்னு பேசணும். இது இதுல ஏதாவது ஒரு விஷயத்தையாவதும் உன் முப்பாட்டனோ நீயோ உங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாவது பண்ணிருக்கீங்களான்னு சொல்லுங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரன், பிச்சைக்கார மாதிரி வாழ்ந்து மறைஞ்சவர் எங்க பெரியாரு. யாருக்காக? எல்லாம் எங்க மக்களுக்காக. ஆட உண்மையாலுமே பிச்சைக்கார நீ, இன்னைக்கு நீ கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்க. இது யாருக்காக? உனக்காக, உனக்காக மட்டும். நீ என்ன போராட்டத்தை நடத்தி கிழிச்ச? எவனாவது ஸ்டேஜை போட்டு வச்சா அதுல போய் என்ன சுச்சுவேஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி கத்து கத்துன்னு கத்த வேண்டியது, கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு வந்து ஜாலியா இருக்க வேண்டியது. இதுதானே உங்க வரலாறு. ஒவ்வொரு பைசாக்கும் பெரியார் கணக்கு வச்சிருக்காரு. எதுக்கு? தன்னோட உழைப்புல வந்த பணத்துக்கு. உனக்கு குறைஞ்சபட்சம் நேர்மை இருந்துச்சுன்னா நீ கடைசியா வாங்கின திரள் நிதி ஏது, யாரு கொடுத்தா, எவ்வளவுன்னு மட்டும் சொல்லு பார்க்கலாம். உன்னால உண்மையா ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட முடியுமா? அப்படி உண்மையா எழுதிட்டேன்னு வையேன், நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு அங்கிருந்து இங்கிருந்தெல்லாம் பல பேரு கூவுவாங்க. யோ நீ ஏன் அசிங்கம், நீ முன்னோர்களை வர உனக்கு துணைக்கு கூப்பிடுற, அவங்க என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல, உனக்கு முன்னோர்களா பிறந்து தொலைச்சிட்டாங்க. சத்தியமா அவங்க வாழ்நாள்ல இப்படி ஒரு அசிங்கம் அவங்களுக்கு வரும்னு அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. பெரியார் மட்டும்னு சொல்லாதீங்க, பெரியாரும்னு சொல்லுங்க. சாதிகள் இல்லையடி பாப்பா. பாப்பான்னு சொன்னவனே வேண்டாம், பாப்பான்னு சொன்னது ஏன்பா? சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லிட்டாலே இங்க சாதி ஒழிஞ்சிரும்னு நீ நம்பினதுல எந்த வருத்தமும் இல்ல. உன்னை நம்பினாங்க பாத்தீங்களா சில கூமுட்டை தும்பிக, அவங்கள நினைச்சாதான் எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாதிகள் ஒழிஞ்சு போச்சு. சாதிகள் இல்லையடி பாப்பா, சாதி மொத்தமா அழிச்சு அழிச்சாச்சு, இருக்கவே இருக்காது. அப்புறம் எதுக்கு போன வாரம் உன்னோட கொள்கை பரப்பு செயலாளர் ஒருத்தன் ஒரு பையனை போட்டு மிதிச்சான் அடிச்சான், உனக்கு எதுக்குடா மேல் சாதி பிள்ளைங்க அப்படின்னு போட்டு அடிச்சான்ல, ஏன் அவனுக்கு இந்த சாதிகள் இல்லையடி பாப்பா சொல்லி கொடுக்கவே இல்லையா நீங்க? ஆனா உங்களோட கொள்கை பரப்பு செயலாளர்னு வேற சொல்றீங்க, உங்களோட கொள்கை என்னன்னு கூட அவனுக்கு தெரியாம போயிடுச்சே. இப்படிப்பட்ட கூமுட்டை தும்பிகளை எல்லாம் கூடவே வச்சுட்டு நாம் கூமுட்டை கட்சியும் நடத்திட்டு இதுல அரசியல்ல வேற நின்னு ஜெயிக்க போறீங்க. பெரியார்னு மட்டும் சொல்லக்கூடாது, பெரியாரும்னு சொல்லணும். இதை நான் ஏற்கிறேன், ஏற்கல, மறுக்கிறேன், மறுக்கல. நீ யாரா விளக்கென்ன ஏற்கிறதுக்கும் மறுக்கிறதுக்கும்? வந்தோமா, பிச்சை எடுத்தோமா, அதுல தின்னோமா, போய்க்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து இவங்க கையில தான் எல்லாரும் பட்டறை அடிச்சு கொடுத்த மாதிரி எதுக்கு இந்த அல்பத்தனமான ஆசையெல்லாம்? உங்க அப்பன் பேரு செபாஸ்டியனு, உங்க தாத்தன் பேரு யாக்கோபரு. இந்த செபாஸ்டியனும் யாக்கோபும் இந்த இந்த சைமனும் நீங்கெல்லாம் சேர்ந்துதான் இங்க இருக்கிற சாதியெல்லாம் ஒழிச்சிங்க. உங்க தாத்தனுக்கு இருந்த குறைஞ்சபட்ச யோகிய நானும் கூட உங்களுக்கு இல்லாம போயிடுச்சே. இதுல உங்க முப்பாட்டன் யாரையெல்லாமோ வேற துணைக்கிழுக்கிற, இப்படி எந்த உண்மையும் இல்லாத நீ எல்லாம் வந்து சொல்ற. பெரியார் மட்டும்னு சொல்லாதீங்க, நான் ஏற்கல ஏற்கல. பெரியாருன்னு சொல்லுங்க, நான் மறுக்கல மறுக்கல. முதல்ல நீ யாருங்கிறத உன்னாலேயே ஏத்துக்க முடியல, ஏற்கவும் மாட்ட. அவ்வளோ பெரிய கேப்ஸ் நீயே. முதல்ல ஏதாவது உன்னோட முப்பாட்டன் உன்னை ஏத்துக்கிட்டாங்களா? உன் முப்பாட்டனை கூட விடு, தஞ்சாவூர்ல இருந்து போன வாரம் வெளியே வந்தாங்கல்ல, அவங்களாவது உன்னை ஏத்துக்கிட்டாங்களா? கட்சியில இருந்து கூட்ட கூட்டமா வெளியே போயிட்டு இருக்காங்க. நீ ஒரு அரசியல் அனாதை சீமான். கேவலம் பணத்துக்கு வேண்டி என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற பச்சோந்தி தானே நீயே. நீ எல்லாம் சொல்ற பெரியாரும்னு சொல்லாதீங்கன்னு. எப்பா தப்பு உன் மேல எல்லாம் கிடையாதுப்பா. உன் முன்னாடி கொண்டு வந்து மயக்க நீட்டி கேள்வி கேட்கறாங்கல்ல, அவங்க மேலதான். ஏதோ ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அத்தாரிட்டி நீதான் அப்படின்னு பேசுறத இந்த இந்த நிமிஷத்துல இருந்து நிறுத்திக்க. நீயும் தான் அப்படிங்கிற எண்ணம் எங்கேயாவது கொஞ்சம் இருந்தா கூட குழி தோண்டி புதைச்சிரு. நீ எல்லாம் பிணத்தை திங்கிறவன், பேசுறதுக்கே யோகியதை இல்லை. அப்படி இருக்கிற சாதாரண சல்லிப்பையன் தான் நீயே. இனி நீ எல்லாம் பெரியாரை பத்தி பேசிடாத. பெரியார் யாரு அப்படிங்கிறது எங்க எல்லாத்துக்கும் தெரியும். நீ சொல்லிதான் எங்களுக்கு விளங்குறவங்க அளவுக்கா நாங்கெல்லாம் வரலாறு படிச்சு வச்சிருக்கோம். வேணும்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சாதிகளும் இல்லை அடிவாப்பா அப்படின்னு சொல்லி தலையை சொரிஞ்சு எங்க எங்கன்னு சுத்திக்கிட்டு வேணாரு. இவனெல்லாம் பேசுறாங்க தலையெழுத்து. ஆனா நம்ம டெய்லியும் பேசியே ஆகணும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.